அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ மீண்டும் பழனியை பற்றி தான். அதாவது பழனி அருகே மீண்டும் ஒரு அதிசயம். பழனி என்றாலே எண்ணற்ற அதிசயங்களை உள்ளடக்கியது என்றே சொல்லியாக வேண்டும். காரணம், 3000 வருடங்களுக்கு முன்பு போகர் சித்தரால் நிறுவப்பட்ட நவபாசன சிலை அங்கே தான் இருக்குது பழனி மலையில். அது ஒரு அதிசயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்லாங்குழி பழனி அருகே கண்டெடுக்கப்பட்டது. அது நம்ம சேனலில் அந்த வீடியோவாக பார்த்தோம். அதுபோல் பார்த்திங்கன்னா பழனியை பற்றி எப்போ பார்த்தாலும் ஒரு சர்ச்சையாகவும் இருக்கும், ஒரு பரபரப்பாகவே ஒரு வைரலாகவே எப்பவுமே இருக்கும். அந்த வகையில் பழனி அருகே மீண்டும் ஒரு அதிசயம். அந்த அதிசயம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அதிசயமான ஒரு பொக்கிஷம் தான் சொல்லணும். அப்படி ஒரு வரலாற்று தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பழனி அருகே பொருந்தல் என்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் தான் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. அக்காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அதிசயம்னா இதை தான் நம்ம ஒரு பொக்கிஷம்னு சொன்னோம். இருங்க இருங்க இருங்க, உடனே வந்து இதுதான் அதிசயமா அப்படின்னு நினச்சிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு விடாதீங்க. ஏன்னா இந்த 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த தடுப்பணையை கட்டியது யார், எதற்காக 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த தடுப்பணை கட்டணும், அதன் முக்கியத்துவம் என்ன, இதனால் யாருக்கு என்ன பலன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்காலத்தில் அந்த தடுப்பணையை சுற்றி உள்ள ஆறுகள், குளங்கள், எந்தெந்த குளம், எந்த ஆறு, அது தற்போது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வரலாற்று ஆய்வாளர் கூறும் தகவல். அந்த வரலாற்று ஆய்வாளர் அவர்கள் வந்து கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஆய்வை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது தற்போது அந்த தகவலை நான் படித்தேன். அந்த படித்ததை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பழனியில் சண்முக நதி அதனுடைய கிளையாறு தான் சுருளியாறு. இந்த சுருளியாறை சுள்ளியாறு என்றும் சொல்வார்கள். இந்த ஆறு மேற்கு தொடர்ச்சி மலையில் பொருந்தல் என்ற பகுதியில் மேற்கு பகுதியில் உருவாகி பச்சையாற்றில் கலக்கிறது. அதாவது பச்சையாற்றில் காட்டாற்று வெள்ளமாக பாய்கிறது. இந்த சுருளியாறு இடையில் பார்த்தீங்கன்னா சுண்டைக்கன் தட்டி கரட்டுக்கு கிழக்கே பாய்கிறது என்றும், இந்த இடத்துல தான் இங்கே சுண்டைக்காந்தட்டி இந்த கரெக்டு இந்த இடத்துல தான் ஆற்றின் நீர் ஓட்டம், அந்த நீரின் வேகத்தை தடுப்பதற்காக அங்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தடுப்பணை கட்டப்பட்டது. இந்த ஆற்றினுடைய கிழக்கு பகுதியில சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு அந்த தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பொக்கிஷம். இதை தற்போது அந்த தடுப்பணை இருந்தது 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இருந்ததற்கான இப்போ தற்போது ஆய்வில் சில இடிபாடுகள், அது சம்பந்தமான இடிபாடுகள், மிச்ச எச்சங்கள் இருக்குல்ல, அது மூலமாக அங்கு 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு தடுப்பணை இருந்ததாக வரலாற்று ஆய்வில் சொல்கிறாங்க. இந்த தடுப்பணை கட்டியதன் மூலம் அது நேராக வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் அம்மாப்பட்டியான் குளத்திலும் குமாரசமுத்திர குளத்திலும் இந்த தடுப்பணை கட்டுவதன் மூலமாக அந்த குளத்திற்கு நீர் திருப்பப்படுகிறது. அங்குள்ள விளைநிலங்கள் பாசனத்திற்காக இப்படி இந்த முறை செய்யப்பட்டுள்ளது என்று வரலாற்று ஆய்வில் சொல்றாங்க. ஆற்றின் கிழக்கு பகுதியில் அடுத்தடுத்து 3 குளங்கள் உள்ளது என்றும், ஆற்றின் வெள்ளப்பெருக்கின் போது இந்த தடுப்பணையில் தடுக்கப்பட்டு அதன் மதகுகள் வழியாக இந்த மற்ற 3 குளங்களிலும் இந்த நீர் போய், அது வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுற அந்த வெள்ளம் அந்த 3 குளம் நிரம்பி அதன் பிறகு இறுதியாக சண்முக நதியில வந்து கலக்கும் வகையில் இந்த தடுப்பணை, அதாவது அந்த 3 குளங்களையும் நிரப்பி அடுத்து இறுதியாக சண்முக நதியில வந்து இந்த நீர் வந்து கலக்குது. அந்த தடுப்பணை கட்டியது மூலமாக வீணாக போன வெள்ளப்பெருக்க தடுத்து அந்த 2 குளங்களும் நிரம்பி கடைசியாக சண்முக நதியில வந்து கலக்குது. காலப்போக்கில் காட்டாற்று வெள்ளத்தாலும் பிற்காலத்தில் அந்த தடுப்பணையை சரியான பராமரிப்பு இல்லாத காரணத்தினாலும் உடைந்து சிதைந்து போனது. அந்த தடுப்பணை 2 கிலோமீட்டர் தூரம் கொண்ட அந்த தடுப்பணை தற்போது 50 மீட்டர் அளவு தடுப்பணையாக தான் கண்டறியப்பட்டுள்ளது. மிச்சம் எல்லாம் சிதைந்து போய்விட்டது, காலப்போக்கில் சிதைந்து போய்விட்டது. வரலாற்று ஆய்வாளர்கள் இதை தடுப்பணை என்று சொல்வதை விட 2 கிலோமீட்டர் தொலைவு உள்ள தடுப்பு கரை என்று குறிப்பிடுறாங்க. அதாவது தடுப்பணைன்னு சொல்றதை விட தடுப்பு கரை அப்படின்னு சொன்னா பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். இந்த தடுப்பணை மிகப்பெரிய பாறாங்கற்களையும் செங்கற்களையும் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. அந்த அணையின் மேற் பக்கம் பார்த்தீங்கன்னா காரை பூச்சி பூசப்பட்டுள்ளது. அந்த காரை பூச்சி விலகாமல் இருக்க இரும்பை காய்த்து அதில் ஊற்றி ஒட்ட வைத்துள்ளனர். அந்த இரும்பை காய்ச்சி ஊற்றுறாங்களா, அந்த தடயமும் அந்த அவங்க வரலாற்று ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் நூற்றாண்டு கட்டுமானம் என்பதால் அக்காலகட்டத்தில் வாழ்ந்த சோழர்கள் காலத்தில் தான் அவர்களுக்கு ஆட்சிக்கு உட்பட்டு தான் இதெல்லாம் இருந்தது. இந்த இடம் சோழர்களுடைய கட்டுமானமாக தான் இருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது ராஜராஜ சோழனாக இருக்கலாம். இந்த தடுப்பணை மூலம் அங்கு வாழ்ந்த மக்கள் விளைநிலங்களுக்கும் பாசன வசதிக்கும் ஒரு உதவியாக இருந்ததாக, இந்த தடுப்பணையால் உதவியாக இருந்ததாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து அங்கு வாழ்ந்த மக்கள் வேளாண்மை பாசன வசதியோட தொழில்நுட்பங்களை, அவங்களுடைய வேலைப்பாடுகளை இதை நினைத்து நம்ம வந்து ஒரு இதை வச்சு நம்ம அறிய முடிகிறது அக்காலகட்டத்தில், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ பழனி அருகே மீண்டும் ஒரு அதிசயம் என்னங்கிறத ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு உள்ள தடுப்பணையை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல ஒரு வரலாற்று தகவல் தெரிஞ்சுக்கிட்டோங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணி இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.